வணக்கம் நண்பர்களே. நூறு சதவீத மானியத்தில் நுண்ணீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் அமைக்க விவசாயிகளுக்கு அழைப்பு. இது அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் இருக்கிறது. இப்பொழுது கிருஷ்ணகிரியில் சொல்லியிருந்தாலும் எல்லா மாவட்டத்திலும் இந்த திட்டம் இருக்குது. நீங்கள் வந்து பயன்பெறணும்னா இந்த நான் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். யாரை பார்க்கணும், எப்படி இந்த திட்டத்தை வாங்குறது, எல்லாம் டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க. நூறு சதவீத மானியத்தில் நுண்ணீர் பாசனம் அமைக்க விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, நுண்ணீர் பாசன அமைப்புகளை உருவாக்குவதற்கு சிறு குறு விவசாயிகளுக்கு முழு மானியமும் பிற விவசாயிகளுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் மானியமும் வழங்கப்படுகிறது. குழாய் கிணறு, ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கு செலவிடப்படும் தொகையில் ஐம்பது சதவீதம், அதிகபட்சமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாயும், டீசல் பம்பு செட், மின் மோட்டார் பம்பு செட் நிறுவுவதற்கு ஐம்பது சதவீத தொகை ரூபாய் பதினஞ்சாயிரம் மிகாமலும், வயலுக்கு அருகில் பாசன நீரை கொண்டு செல்லும் வகையில் நீர்ப்பாசன குழாய் அமைப்பதற்கு ஐம்பது சதவீத தொகை ஹெக்டேருக்கு ரூபாய் பத்தாயிரத்துக்கு மிகாமலும், பாதுகாப்பு வேலியுடன் தரநிலை நீர்த்தேக்க தொட்டி நிறுவுவதற்கு அதற்காகும் செலவில் ஐம்பது சதவீத தொகை ஒரு கன மீட்டருக்கு ரூபாய் முந்நூற்றம்பதுக்கு மிகாமலும், நிதி உதவியாக ஒரு பயனாளிக்கு ரூபாய் நாற்பதாயிரத்துக்கும் மிகாமலும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர், வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகங்களை அணுகலாம். இந்த திட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். No, thank you.